வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நண்டு வந்து ஒரு குழம்பா வைக்கலாம். அதுக்கு வந்து எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் பாப்பாவுக்கு வறுத்து தரேன் என்ன, இல்லை எனக்கு குழம்பு மாதிரி வச்சு கொடு காரம் இல்லாமல் அப்படின்ச்சு எங்கள் பேத்திக்கு. அதுக்கு வந்து வைக்கிறேன் பாருங்கள். அதுக்கு ஒரு 100 ml கிட்ட கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து பட்டை சின்னதாக ஒரு 2 பட்டை போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம் போட்டிருக்கேன். போட்டுட்டு அது கொஞ்சம் லேசாக செவந்து வெடிக்கட்டும். வெடித்த பிறகு சின்ன வெங்காயம் வந்து 1 கிலோ நண்டு தான் அது. 2 கருவேப்பிலை கொத்து உருவி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஜீரகம் சோம்பு செவந்த உடனே அப்படியே வாசம் பயங்கரமாக அடிக்குது. 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நான் முழுசாக போட்டிருக்கேன், ஏன்னா காரம் இல்லைன்னா நம்ம அதை நசுக்கி விட்டு சாப்பிட்டுக்கலாம். அதை வெட்டி போட்டோம்னா பாப்பா காரம் போச்சுன்னா கத்துவா, அதனால நான் அப்படி போட்டிருக்கேன். நீங்கள் அரிஞ்சு கூட போட்டுக்கோங்க. நல்லா ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். போட்டு அதை நல்லா உரித்து வெட்டி வச்சுக்கோங்க. அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதில் உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரம் நல்லா வதங்கிடும். கொஞ்ச நேரம் நல்லா விட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நல்லா செவந்துருச்சு. இப்போ செவந்ததுக்கப்புறம் 2 தக்காளி பழத்தை வந்து நல்லா பெரிய தக்காளியை 2 தக்காளி எடுத்திருக்கேன் நான். கொஞ்சம் இஞ்சி பூண்டு அப்படியே சதைச்சி வச்சுருக்கேன், அதாவது தட்டி நசுக்கி வச்சுருக்கேன். அதையும் அதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. நான் அதை வந்து ஃபுல்லாக நல்லா வச்சு தட்டிட்டு போட்டிருக்கேன். அதுவும் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு வாசம் போன உடனே இந்த தக்காளி அரைச்சதை அதில் ஊற்றிடலாம். 2 தக்காளியும் அரைச்சிட்டு ஊற்றிருக்கேன்.
ஏன்னா இப்போ வெட்டி போட்டாலாம் அது ரொம்ப நேரம் அது தோல் அப்படியே வேகாமல் இதாக இருக்குது. அதனால் நான் அரைச்சி தான் இப்போ குழம்புக்கெல்லாம் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு அந்த கட்டியாக இருக்கிற வெள்ளை சதையை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துட்டு போடுங்க. போட்டு அரைச்சிருங்க. அரைச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணால் மெலிசாக அரிஞ்சு கூட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஆனால் நல்லா அது கரையிற மாதிரி தக்காளியை வதக்கிக்கோங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு கொஞ்சம் வருது பாருங்கள், அந்த அளவுக்கு தக்காளியை வந்து வதக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நண்டு நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதை அதில் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருந்தது நண்டு. ஆனால் கொஞ்சம் சின்னது தான், ரொம்ப பெருசு கிடையாது. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. 1 கிலோ நண்டு பத்தலை வச்சது. அவ்வளோ ஒரே தடவையில் சீக்கிரமே தீந்துருச்சு. மத்தியானத்துக்கே பத்தலை எல்லாம் போட்டு அதை சாப்பாட்டில் போட்டு உடனே சாப்பிட்டு எல்லாம் தீர்த்தாச்சு. அது கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. நான் காரம்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் போடுறேன். ஆனால் காரம் புளிப்பெல்லாம் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் பாப்பா சாப்பிடணுன்னு கம்மியாக தான் போட்டேன். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு போட்டுட்டு மல்லித்தூள் மட்டும் நான் கொஞ்சம் நிறைய போட்டேன். ஏன்னா கொஞ்சம் குழம்பு திக்காகவும் வேணும். மற்றதெல்லாம் கம்மியாக போடுறதுனால குழம்பு தண்ணி ஆகிடும். அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட மல்லித்தூள் போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, சின்ன குட்டி ஸ்பூன் தான் அது போட்டிருக்கேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் போட்டுக்கோங்க.
ஆனால் இது காரம் கரெக்டாக இருந்தது, ரொம்ப அதிகமாக இல்லை. ஆனால் கரெக்டாக சாப்பிட வந்து ரொம்ப காரம் கம்மியாக இருந்தாலும் ஒரு மாதிரி கவுச்சியெல்லாம் நல்லா இருக்காது. அதனால் வந்து ஆனால் இது கரெக்டாக இருந்தது. பாப்பாவும் சாப்பிட்டானா அந்த அளவுக்கு தான் வச்சுருந்தேன். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதாவது எல்லாம் கலந்து அரைச்சது. அது போட்டால் தான் எனக்கு பிடிக்கும், அதனால் போட்டிருக்கேன். சின்ன கோழி குண்டு சைஸுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியையும் அதில் கொஞ்சம் நேரம் வதக்கி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ட பிறகு இந்த புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணி அதில் நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா அந்த மசாலே நல்லா வறுத்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்ததுக்கு பிறகு இந்த புளி கரைச்ச தண்ணியை இப்போ அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஊற்றிட்டு அதோட நல்லா புளியை மறுபடியும் கரைச்சி ஊற்றுவோம்ல, அது மாதிரி ஊற்றி ஒரு 1/2 லிட்டர் கிட்ட தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா வேக விடுங்க நண்டை. அது தண்ணி வற்றணும். குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது நண்டு குழம்பு. ஆனால் சூப்புன்னா அப்படி வைக்கலாம். இது வந்து குழம்பு தான் வைக்கிறேன் நான். ஆனால் தண்ணி ஊற்றி நல்லா வெந்து இது வத்தட்டும் கொஞ்சம். அது வரைக்கும் நல்லா ஒரு 1/2 லிட்டர்கிட்ட தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா அந்த நண்டு முழுகிற அளவுக்கு ஊற்றி மூடி வைங்க. நல்லா கொஞ்ச நேரம் பரட்டி விட்டு ஹையில் வச்சு கொஞ்சம் கொதித்ததுக்கு பிறகு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் குறைச்சி வச்சு ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விடுங்க. அப்போ தான் அது நல்லாயிருக்கும். ஹைலேயே அப்படியே வச்சிடாதீங்க. இப்போ வந்து ஹையில் வச்சு கொஞ்சம் குறைச்சிருங்க. கொதித்ததுக்கு பிறகு அடுப்பை சிம்மில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்பவும் சிம்மில் வச்சிடாதீங்க. வச்சு நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு வச்சு ஆஃப் பண்ணிங்கன்னா குழம்பு சூப்பராக இருக்கும். வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. ரொம்ப அருமையாக இருந்தது. ஆனால் உண்மையாக நீங்கள் வந்து வச்சு பாருங்கள். எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. உங்கள் பாப்பாவே சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு குழம்பு. ரொம்ப சூப்பராக இருக்குது. வச்சு பாருங்கள், சாப்பிடுங்க. இது வந்து சளிக்கும் ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. சாப்பிட்டு பாருங்கள்.